ஹலோ வீவர்ஸ், சிரிக்கா சிந்திக்க விடுகதையில் இன்றைக்கி என்ன விடுகதைனா, உதைப்பட்டவன் உருமி கொண்டு ஓடினான். இது option A cycle, option B scooter. கண்டுபிடிச்சிட்டிங்களா? Option B scooter தான் correct answer. Welcome back to our channel. சிரிக்கா சிந்திக்க விடுகதையில் அடுத்த விடுகதை, சின்ன சின்ன பெட்டிக்குள்ளே சேதியெல்லாம் கண்ணுக்குள்ளே. Option A radio, option B television. இப்போ கண்ணுக்குள்ளேன்னா ரேடியோன்னா காதில் தான் கேட்கும், கண்ணில் பார்க்குறோன்னாக்கா அது கண்டிப்பாக ஆப்ஷன் பி டெலிவிஷன் தான் கரெக்ட் ஆன்சர். சிரிக்கா சிந்திக்கும் விடுகதையில் மூன்றாவது விடுகதை என்னென்னா, தாய் தரையில் மகள் மகுடத்தில். தாய் தரையில் மகள் மகுடத்தில். ஆப்ஷன் ஏ சிப்பி சிப்பி முத்து, ஆப்ஷன் பி முத்து சிப்பி. ரெண்டுமே கரெக்ட் ஆன்சரு.